தலையை மொட்டையடித்துக் கொள்வது ஒரு பழக்கம் ஆதிகாலத்தில் இருந்து நடைமுறையில் இருக்கிறது. தலையில் இருக்கக்கூடிய அந்த முடியை அல்லது மயிரை முற்றிலுமாக வழித்து கொள்வது, அதுதான் மொட்டை. சமணர்கள் நான் தற்போதெல்லாம் பார்க்கிறேன், அவர்கள் மொட்டையுடன் தான் வைத்திருக்கிறார்கள். அதுபோல பௌத்த மத பிக்குகள் அவர்களும் மொட்டையடித்துக் கொள்கிறார்கள். தலையில் மொட்டையாகத்தான் இருக்கும். அதுவும் இந்த பௌத்த பிக்குகள் கத்தியினால் முடியை எடுப்பதில்லை. ஒவ்வொரு முடியாக அவர் விரல விரலினால் பிடுங்கிக் கொள்கிறார்கள். காலப்போக்கில் அது வளர்வதே நின்றுவிடுகிறது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் தமிழகத்திலே, ஆந்திராவிலே பலரும் திருப்பதிக்கு வந்து மொட்டை போட்டுக்கொள்கிறார்கள். அதுபோல முருகன் கோயில் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று மொட்டையடித்துக் கொள்கிறார்கள். பழனியில் மொட்டை போட்டுக்கொள்கிறார்கள். அதை விட்டால் திருச்செந்தூரில் மொட்டையடித்துக் கொள்கிறார்கள். இது போன்ற முருகன் கோயில் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கே சென்று அவர்கள் மொட்டையடித்துக் கொள்கிறார்கள். அதாவது சிலருடைய நம்பிக்கை, முடி நன்றாக வளர வேண்டும் என்றால் மூன்று முறையாவது மொட்டையடித்து கொள்ள வேண்டும் சிறு வயதில். ஆனால் தற்பொழுது திருப்பதிக்கு சென்றால் அல்லது பழனிக்கு சென்றால் எல்லோருமே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் மொட்டையடித்துக் கொள்கிறார்கள். இதை பற்றி திருவள்ளுவர் ஒன்று சொல்லு சொல்வார் சொல்லியிருக்கிறார். மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்திடினின் என்று. மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்திடினின் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்கிறார்? எதற்கு உனக்கு மொட்டையடித்து கொள்ள வேண்டும்? எதற்கு ஜடை வளர்த்து கொள்ள வேண்டும்? நீ எப்படி இருக்கணுமோ இயல்பாகவே இரு என்பதுதான் அந்த திருக்குறளின் பொருள்.
மக்கள் அதை யார் கேட்பார்கள்? அதையெல்லாம் கேட்க மாட்டார்கள். அவர்களுக்கு சில மதச் சடங்குகள் உண்டு, அதுபடித்தான் அவர்கள் செய்கிறார்கள். நீ சொல்வது சொல், சொல்லிக்கொண்டே இரு. அவர்கள் கேட்டால் சரி, கேட்கவில்லை என்றாலும் சரி, அதனால் உனக்கென்ன என்று எடுத்து விடுவதே, விட்டு விடுவதே நல்லது என்று இப்பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதுவரை எனக்கு ஆதரவு தரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.